மறைந்து கொண்டிருக்கும் நிலையில் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு உற்சாக நடனமிடுவதை பார்க்கவே பரவசமாக இருக்கிறது. இப்படி பரவசமூட்டும் கலைதான் இந்த வள்ளிக்கும்மி. உலக வரலாற்றிலேயே முதன்முறையாக இந்தியாவின் பாரம்பரிய மாநிலமான தமிழ்நாட்டின் கொங்கு மண்டலத்தில் உள்ள ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை இந்த விஜயபுரி மண்ணில் கொங்கு நாடு கலைக்குழு சார்பாக 16,000 பெண்கள் இணைந்து ஒரே கூரையின் கீழ் ஒரே வண்ண ஆடை அணிந்து நிகழ்த்தவிருக்கும் இந்த வள்ளிக்கும்மி திருவிழா கின்னஸ் ரெக்கார்டு முயற்சியில் இன்னும் சற்று மணித்துளிகளில் ஈடுபட உள்ளது. இந்நிகழ்வின் முக்கிய நோக்கம் தெய்வீக எழுச்சி, பெண்கள் பாதுகாப்பு மற்றும் அவர்களின் நலன் பாராட்டுவதாகும். குன்றுதோறிலும் குடியிருக்கும் நம் தமிழ் கடவுள் சிவகுமாரன் முருகப்பெருமான் மற்றும் வள்ளி திருமண வைபோகமே இந்த வள்ளிக்கும்மி திருவிழா. யோக முனிவர் வடிவெடுத்திருந்த திருமாலும் பெண்மான் வடிவமெடுத்திருந்த மகாலட்சுமியை தன் யோக பார்வையால் பெண்மானினை கருவுறச் செய்து ஓர் அழகிய பெண் குழந்தையை ஈன்றெடுத்தது. மான் வயிற்றில் பிறந்தும் மனித உருவில் இருந்ததால் அவ்வழகிய பெண் குழந்தையை ஆசீர்வதித்து வள்ளிக்கிழங்கு அகழ்ந்த குழியில் விட்டு சென்றனர் திருமாலும் மகாலட்சுமியும். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சிற்றூர் என்னும் கிராமத்தில் குறவர்குல அரசன் நம்பிராஜன் தன் மனைவி நங்கை ரோகிணியுடன் மக்கள் மற்றும் தேவர்கள் போற்றும்படி நல்லாட்சி செய்து வந்தான். அவன் 7 ஆண் குழந்தைகளை ஈன்றெடுத்தும் ஒரு பெண் குழந்தை வேண்டி முருகனிடம் பிரார்த்தனை செய்து வந்தார். தங்களது குலத்தொழிலான தேன் எடுப்பது, விவசாயம் செய்வது, வள்ளிக்கிழங்கு அகழ்வது என்றிருந்த போது ஒரு நாள் வள்ளிக்கிழங்கு அகழ்ந்த குழியில் ஒரு அழகிய பெண் குழந்தை அழும் சத்தம் கேட்டு பார்த்தபோது தேவலோகத்து குழந்தை போல் அவ்வளவு அழகு அந்த பெண் குழந்தையை எடுத்து அதை கண்டு ஆனந்தமடைந்து அக்குழந்தையை எடுத்து வள்ளி என பெயர் சூட்டி சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தார். அவளும் பருவம் எய்தி மங்கையும் ஆனாள். குல வழக்கப்படி வள்ளியானவள் திணைப்புவனம் காத்தும் முருகனை நினைத்தும் வாழ்ந்து வந்தவள் ஒரு நாள் நாரதமுனி கண்ணில் பட்டாள்.
நாரதரின் அறிவுரைப்படி முருகப்பெருமான் அவளை அடையும் பொருட்டு ஒரு வேடனாக, வேங்கை மரமாக, வளையல் செட்டியாராக, பண்டார கிழவனாக பல்வேறு வேடங்கள் பூண்டு இறுதியாக தன் அண்ணன் விநாயக பெருமான் துணை கொண்டு வள்ளி நாயகியை திருமணம் முடித்த நிகழ்வை பாடி ஆடுவதே இந்த வள்ளிக்கும்மி என்னும் பெரும் திருவிழா. பாரம்பரியமாக இந்த கும்மி பாட்டு வள்ளி தேவியின் பிறப்பு முதல் திருமணம் வரை நடந்த வெவ்வேறு நிலைகளை விவரிக்கும் 60 பாடல்களை கொண்டது. இன்று இந்த சாதனை முயற்சிக்காக 16 பாடல்களாக சுருக்கப்பட்டுள்ளன. இன்று இங்கு தேவலோகம் போல் காட்சியளிக்கும் இம்மாநாட்டு திடலில் அழகிய தாவணை, பட்டுப்பாவாடைகள், புடவையில் தேவதைகள் போல் காட்சியளிக்கும் எங்கள் கொங்கு மங்கைகளின் கடின உழைப்பினை அங்கீகாரப்படுத்தும் விதமாக முருகன் வள்ளி திருமண நிகழ்வை நாம் அனைவரும் அமைதியாக இருந்து ஆன்மீக பற்றுடன் நமது முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து கண்டுகளிப்போம்.
சின்ன கேப், அந்த கேப்ல இடுப்புல கை வச்சு நிக்கிறீங்க. நின்ன உடனே தண்டபாணி டைரக்டா ஸ்டெப் எடுத்துறீங்க. ஓகேங்களா?